Hello everyone. So N T P C C B two C B T two exams வரப்போகுது இல்லையா? கிராஜுவேட் லெவலில் வந்து எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ நம்மளோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர், அதாவது லாஸ்ட் டைம் கேட்ட அந்த சிபிடி டூ பேப்பர் ஒன்று எடுத்துட்டு அதில் கொஷின்ஸ் எப்படி இருக்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக நம்ம வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் இருக்குது, என்னென்ன டாப்பிக்ல இருந்து இருக்குது, அண்ட் நம்மளுக்கு கொஷின்ஸோட காம்ப்ளெக்சிட்டி எவ்வளோ டஃப்பாக கொஷின் கேட்குறாங்க, எவ்வளோ சிம்பிளாக கொஷின் கேட்குறாங்கன்னு நம்ம அனலைஸ் பண்ணலாம். அண்ட் அந்த கொஷின்ஸ் எப்படி சால்வ் பண்ணலான்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஐடியா ஒன்று கேதர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கொஷின்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது, கண்டினியூஷன் வீடியோ தான். So next set of questions என்னன்றது பார்க்கலாம். Okay, find the value of four one by three divided by two two by three minus one by three into four one by three minus three one by three. இது பார்த்தாலே தெரியுது நம்மளுக்கு சிம்பிளிஃபிகேஷன் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? Simplify, solve, find the value அப்படின்னா இருந்துச்சுன்னா இதெல்லாமே நம்மளுக்கு சிம்பிளிஃபிகேஷன் பேஸ் பண்ணியிருக்க கொஷின் தான். ஓகேங்களா? ஃபைன். ஸோ நம்மளுக்கு சிம்பிளிஃபிகேஷன் பேஸ் பண்ணியிருக்க கொஷின் சிம்பிள் தான், பட் கேல்குலேஷன் மிஸ்டேக்ஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம கொஷின் எடுத்து போடும்போதே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக எடுத்து போடும்போதே கரெக்டாக போட்டோம் அப்படின்னா ஃபாலோயிங் ஸ்டெப்ஸ்லாம் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி எனக்கு மிக்சராக இருக்கிறத நான் வந்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? So four into three twelve, twelve plus one thirteen, thirteen by three divided by next two two by three, three two are six, six plus two eight, eight by three minus one by three into அடுத்து என்ன இருக்குது, four into two eight, eight plus one nine, nine by two minus three into three nine, nine plus one ten, ten by three. அவ்வளோதான். ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து மிக்சட், அதாவது மிக்சட் ஃப்ராக்ஷனாக இருக்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கிறேன், இம்ப்ராப்பராக மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து சால்வ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இப்படியே வச்சுட்டு எனக்கு சால்வ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். சிம்பிளிஃபை பண்ணி சால்வ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் எனக்கு எப்படி தெரியும், போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி சால்வ் பண்ணணும்னு தெரியும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்ஸு, அதுக்கப்புறம் டிவிஷன், அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன், கடைசியில் தான் அடிஷன் சப்ராக்ஷன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே போகிறேன். இங்கேயுமே உள்ள ஒரு ப்ராக்கெட் இருக்குது, அந்த ப்ராக்கெட் பார்ட்டை சால்வ் பண்ணிடுறேன். ஸோ அப்படி சால்வ் பண்ணும்போது எனக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃப்ராக்ஷனில் இங்கே ஒரு டூ இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது. எல்சிஎம் எடுத்தேன்னா எனக்கு சிக்ஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ டூ இன்டூ த்ரீ பண்ணால் six, so nine into three twenty seven minus three into two பண்ணால் six, so ten into two twenty. ஓகேங்களா? ஸோ அப்போ twenty seven minus twenty by six into முன்னாடி இருக்கிற ஒன் பை த்ரீ அப்படியே போட்டுக்கலாம், மைனஸ் எயிட் பை த்ரீ. இந்த பார்ட்டை நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்ட்டு ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மல்டிப்ளிகேஷனாக கன்வெர்ட் பண்ணிட்டு அதோட இன்வர்ஸ் எடுத்துக்கலாம். ஏ பை பியோட இன்வர்ஸ் பி பை ஏ அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பார்ட்டு புரியுதா? அதுக்கப்புறம் அடுத்து சால்வ் பண்ணிடலாமா? டுவெண்ட்டி செவன் மைனஸ் டுவெண்ட்டி வந்து உங்களுக்கு seven, seven by six into one by three. So இந்த பார்ட்டு முடிச்சிட்டோம். மைனஸ் எயிட் பை த்ரீ வெளியில் இருக்கிறது அப்படியே தான் வந்துடும். ஓகேங்களா? வெளியில் இருக்கிறது அப்படியே தான் வந்துடும். சரி, ஓகே. ஸோ அப்போது நான் ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது கடைசியில் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து டிவிஷன் அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போதைக்கு அந்த பார்ட்டை நான் வந்து சால்வ் பண்ணல, அதனால் அப்படியே வச்சுக்கிறேன். So thirteen divided by three. ஓகேங்களா? ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற பார்ட்டை மட்டும் தான் இது வரைக்கும் சால்வ் பண்ணியிருக்கேன். இப்போ பெரிய ப்ராக்கெட்டை நான் வந்து அதுக்குள்ளே இருக்க பார்ட்டை நான் வந்து சால்வ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ சால்வ் பண்ண உங்களுக்கு என்ன இருக்கும்? One by three into seven by six உங்களுக்கு செவன் பை எயிட்டீன் வந்துருமா? ஸோ செவன் பை எயிட்டீன் போட்டுக்கலாமா? இந்த பார்ட் வந்து உங்களுக்கு செவன் பை எயிட்டீன். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிறது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட் பை த்ரீ. அதுக்கு முன்னாடி இருக்க பார்ட்டு எயிட் பை த்ரீ மைனஸா மைனஸ் போட்டுக்கலாமா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே டிவைடட் பை அதுக்கு முன்னாடி thirteen by three, thirteen by three இங்கே டிவைடட் பை அப்படின்னு இருக்குது. ஸோ இதை ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணிங்கன்னா இங்கே அகைன் உங்களுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டீன் தான் இருக்கும். த்ரீக்கும் எயிட்டீனுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா eighteen. So three into six eighteen, eight into six forty eight minus seven. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சால்வ் பண்ணிக்கலாமா? ஸோ தேர்ட்டீன் பை த்ரீ அப்படின்னு இருக்குது. ஓகே, நான் அடுத்த ஸ்டெப்லேயே சால்வ் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை சால்வ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் போயிடுறேன். So forty eight minus seven உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஒன்னு வந்துருமா? எயிட் மைனஸ் செவன் ஒன்று, ஃபார்ட்டி ஒன் பை எயிட்டீன் அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? சரி, ஃபார்ட்டி ஒன் பை எயிட்டீன் வந்துடும். சரி, ஒரு ஸ்டெப்பாக போட்டுக்கலாம். ஃபார்ட்டி ஒன் பை எயிட்டீன் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டீன் பை த்ரீ அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டீன் பை த்ரீ எழுதிக்கிட்டு into eighteen by forty one சொல்லிட்டு ரெசிப்ரோக்கில் எடுத்துக்கிறேன். ஸோ டிவிஷனில் ஏ பை பி அப்படின்னு இருக்கிறது மல்டிப்ளிகேஷனில் போயிடுச்சுன்னா பி பை ஏன்னு மாறிடும். கரெக்ட்டுங்களா? டிவிஷனில் ஏ பை பின்னு இருக்குது, மல்டிப்ளிகேஷனில் போயிட்டா நியூமரேட்டர் டினாமினேட்டர்ல வந்துடும், டினாமினேட்டர் நியூமரேட்டரில் போயிடும். இதுக்கப்புறம் சால்வ் பண்ணிக்கலாமா? சால்வ் பண்ண என்ன வரும் உங்களுக்கு? Thirty three six are eighteen. So thirteen into six seventy eight. So seventy eight by forty one அப்படின்னு வரும். Seventy eight by forty one வரும். அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு forty one ones are forty ஒன்று, one plus seven forty eight, forty எயிட்னா fifty eight sixty eight seventy eight. So one thirty seven by forty one, one thirty seven by forty one தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். One thirty seven by forty one தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் மிக்சட் ஃப்ராக்ஷனாக இருக்கிறத ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக, அதாவது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கோங்க. ப்ராப்பர் இம்ப்ராப்பர் தெரியும் இல்லையா? ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் வந்து டினாமினேட்டர் பார்ட்டு பெருசாக இருந்தால் அதான் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். டினாமினேட்டர் பார்ட்டு சின்ன சின்னதாக இருந்துட்டு நியூமரேட்டர் பார்ட்டு பார்ட்டு பெருசாக இருந்துச்சுன்னா அது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஓகேங்களா? ஸோ மிக்சராக இருக்கிறத முதல்ல இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணுறேன். சரிங்களா? போர்ட் மாஸ் ரூல் ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டு, அதுக்கப்புறம் ஆஃப் ஆஃப், அதுக்கப்புறம் டிவிஷன், அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன், அதுக்கப்புறம் அடிஷன், அதுக்கப்புறம் சப்ராக்ஷன். இதுதான் உங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் எந்த பார்ட்டை சால்வ் பண்ணணும், சிம்பிளிஃபிகேஷனில் ஃபர்ஸ்ட் எந்த பார்ட்டை சால்வ் பண்ணணுன்ற ப்ரையாரிட்டி கொடுக்கும். ப்ராக்கெட்டை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஆஃப் போகணும், ஆஃப் முடிச்சுட்டு தான் டிவிஷன் போகணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே உங்களுக்கு டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா அது ஃபுல்லாகவே சால்வ் பண்ணிக்கலாம். ப்ராக்கெட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் சப்ராக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட் பார்ட்டை ரிமூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ராக்கெட்டே இல்லைனா தான் அதுக்கப்புறம் டிவிஷன், அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன், கடைசியில் உங்களுக்கு அடிஷன் சப்ராக்ஷன்ற மாதிரி அந்த ப்ரையாரிட்டி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா? ஸோ கால்குலேஷன் பார்ட் சிம்பிளாக இருக்குது, நம்பர் எடுத்து போகிறத மிஸ்டேக் பண்ணாதீங்க. Next, find the area of an isosceles triangle whose base is fifty four and each equal side is forty five. So உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் தெரியும் இல்லையா? ட்ரையாங்கிள் இருக்கிற டைப்ஸ் தெரியும். அதில் எனக்கு ரெண்டு சைடோட லென்த் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிள். ஓகேங்களா? ரெண்டு சைடோட லென்த்து ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிள். மூணு சைடோட லென்த்துமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ஈக்குவலேட்டல் ட்ரையாங்கிள். ஓகே, இந்த கொஸ்டின்ல உங்களுக்கு ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிளோட பேஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஈச் சைடு என்னன்றது கொடுத்துட்டு ஏரியா என்னன்றது கேட்குறாங்க. Find the area. So பரப்பளவு என்னன்றது கேட்குறாங்க. தமிழில் பார்த்துடலாமா? ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவை கண்டறியவும். என்ன கொடுத்துருக்காங்க? அதோட அடிப்பகுதி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர், ஒவ்வொரு சமமான பக்கமும் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஈக்குவல் சைடும் கொடுத்துட்டாங்க, அன்ஈக்குவல் சைடும் கொடுத்துட்டாங்க, ஏரியா என்னன்றது கேட்குறாங்க. ஃபைன். ஸோ ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிளோட ஏரியா யூஸ் பண்ணி நான் வந்து அந்த கொஸ்டின் சால்வ் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஃபார்முலா யூஸ் பண்ணி நான் சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? எனக்கு பேஸ் ஹைட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் வந்து area is equal to half into base into height அப்படின்னு போட்டு சால்வ் பண்ணலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு உங்களுக்கு நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு. ட்ரையாங்கிளோட ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு. எந்த ஃபார்முலா நீங்கள் அப்ளை எப்போ அப்ளை பண்ணுவீங்கன்றது உங்களோட டேட்டாவை பொறுத்து இருக்கு. எனக்கு பேஸ் கொடுத்துட்டு ஹைட் கொடுத்துட்டு ஏரியா கேட்டாங்கன்னா area is equal to half into base into height போடலாம். இல்லை எனக்கு மூணு சைட்ஸோட லென்த் கொடுத்துட்டாங்க அப்படின்னா area is equal to square root of S into S minus A into S minus B into S minus C இது போடலாம். Area is equal to square root of S into S minus A into S minus B into S minus C. ஓகேங்களா? இது வந்து ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஏரியா ஃபார்முலா. நீ ஈக்குவலேட்டல் ட்ரையாங்கிளையும் ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம், ஐசோசெலஸ் ட்ரையாங்கிளையும் ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம், scale and triangle scale and triangle எடுத்துக்கலாம் ஆப்வியஸ்லி. ஓகேங்களா? ஸோ மூணு சைட்ஸோட லென்த் ஈக்குவலா இல்லைனா அது ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிள். மூணுல ரெண்டு சைட்ஸோட லென்த் சேமா இருந்துச்சுன்னா அது ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள். மூணு சைடோட லென்த்துமே சேமா இருந்துச்சுன்னா அது வந்து ஈக்குவலேட்டல் ட்ரையாங்கிள். ஸோ நான் எல்லா சைடுமே ஈக்குவல் இல்லைன்னு கன்சிடர் பண்ணிட்டு நான் ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஏரியா ஃபார்முலா நான் கொண்டு போய் அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அது எஸ்ன்றது என்னன்னா செமி பெரிமீட்டர், பெரிமீட்டரோட பாதி. ஓகேங்களா? பெரிமீட்டர் அப்படின்றது உங்களுக்கு என்ன தெரியல, சுற்றளவு தான் பெரிமீட்டர். ஸோ அப்போ செமி பெரிமீட்டர் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ செமி பெரிமீட்டர் என்னவா இருக்கும் உங்களுக்கு? ஈக்குவல் சைட்ஸ் வந்து அன்ஈக்குவல் சைட் ஃபிஃப்டி ஃபோர்னு கொடுத்துட்டாங்க, ஈக்குவல் சைடு வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ forty five plus forty five ninety, ninety plus fifty four, so one hundred and forty ஃபோர்னு இருக்குமா? ஸோ உங்களுக்கு பெரிமீட்டர் வந்து one forty four. So semi perimeter என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ. பெரிமீட்டர் வந்து சுற்றளவு எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா forty five plus forty five ninety, ninety plus fifty one forty, one forty plus four one forty four. அதோட பாதி செமி பெரிமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி டூ. ஓகே, ஸோ அப்போ ஏரியா கொண்டு போய் அப்ளை பண்ணிடலாமா? So this is equal to root of seventy two semi perimeter into S minus A. Seventy two minus one of the sides போடலாமா? Seventy two minus forty five போட்டால் உங்களுக்கு என்ன வரும்? உங்களுக்கு twelve minus five seven, twenty seven வருமா? Twenty seven into S minus B. So இன்னொரு சைடு எடுத்துக்கலாமா? இங்கே ஏபிசின்னு சொல்கிறாங்க. இங்கே ஏவோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் தான், பியோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் தான், சியோட வேல்யூ ஃபிஃப்டி ஃபோர். ரெண்டு சைட்ஸோட லென்த் சேம், மூணாவது சைடு வந்து சேம் இல்லை இல்லையா? ஸோ ஏவோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். ஸோ அதோட மைனஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி செவன் வந்துடும். பியோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். ஸோ அப்போ seventy two minus forty five வந்து டுவெண்ட்டி செவன் அப்படின்னு வந்துடும். சியோட வேல்யூ சியோட வேல்யூன்றது fifty four. So seventy two minus fifty ஃபோர்னா twelve minus four eight, இங்கே six minus five one eighteen.
ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ இதில் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஸோ அப்போ ரெண்டு நம்பர் வந்து மல்டிப்ளிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா அது ஒரு நம்பராக எடுத்துக்கலாம். ஸோ இங்கே எனக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் இருக்குது, இங்கே ஒரு டுவெண்ட்டி செவன் இருக்குது. நான் வெளியே டுவெண்ட்டி செவன் எடுத்துக்கிறேன். ஸ்கொயர் ரூட் பண்ணிட்டேன் டுவெண்ட்டி செவன் இன்டூ இந்த செவன்ட்டி டூவையும் எயிட்டீனையும் நம்ம வந்து பிரிச்சுக்கலாமா? செவன்ட்டி டூ எயிட்டீனும் பிரிச்சுக்கலாமா? செவன்ட்டி டூ என்னன்னு போடலாம் நம்ம? நைன் இன்டூ எயிட்டின்னு போடலாமா? இதை நைன் இன்டூ டூன்னு போடலாமா? ஓகே, இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், எயிட்டீன் இன்டூ ஃபோர்னே போட்டுக்கலாம்ல. செவன்ட்டி டூ வந்து எயிட்டீன் இன்டூ ஃபோர், இங்கே எயிட்டீன் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு எயிட்டீன் பதிலா ஒரு எயிட்டீன் வெளியே எடுத்துடலாமா? ரெண்டு எயிட்டீன் பதிலா ஒரு எயிட்டீன் வெளியே எடுத்துக்கலாம். ஸோ அப்போது டுவெண்ட்டி செவன் இன்டூ ரெண்டு எயிட்டீன் பதிலா ஒரு எயிட்டீன் எடுத்துக்கிட்டேன். எயிட்டீன் இன்டூ வெறும் ஃபோர் தான் இருக்குது. ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோர்ன்றது என்னது? டூ. ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோர்ன்றது எனக்கு டூ. ஸோ அப்போது twenty seven into eighteen into two. So அப்போ உங்களுக்கு என்ன இருக்குது? ஃபோரு ஃபைவ் டூ ஜீரோ இருக்கா? யூனிட் டிஜிட் சேமாக இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், யூனிட் டிஜிட் ரூலை மட்டும் வச்சுட்டு என்ன ஆன்சர் வந்ததை கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இதை ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி சால்வ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யூனிட் டிஜிட் உங்களுக்கு வந்து ஃபோராக இருக்கணும், இல்லை ஃபைவாக இருக்கணும், இல்லை டூவாக இருக்கணும், இல்லை ஜீரோவாக இருக்கணும். இதாவது ஒன்று தான் இருக்கணும். ஸோ அப்போ எது இருக்குன்றதை நம்ம யூனிட் டிஜிட் மட்டும் வச்சு பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன இருக்குது? செவன் இருக்குது, எயிட் இருக்குது. Seven into eight fifty six. Fifty சிக்ஸில் சிக்ஸ் தான் unit digit. Six into two twelve. So டுவெல்ல unit digit என்ன இருக்குது? டூ. யூனிட் டிஜிட் மட்டுமே நான் மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளை பண்ணி ஃபைனல் ஆன்சரோட யூனிட் டிஜிட் மட்டும் கண்டுபிடிக்கிறேன். ஓகேங்களா? Seven into eight fifty six, அதாவது unit digit six. Six into two twelve, அதாவது யூனிட் டிஜிட் டூ. ஸோ அப்போ இருக்கிறதுலே டூ எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. ஸோ நைன் செவன்ட்டி டூ தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். நைன் செவன்ட்டி டூ தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். கிளியரா? ஸோ ஒரு ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஏரியா என்னன்றது கேட்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சைட்ஸோட லென்த் என்னன்றதை கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஏரியா என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இது ஃபுல்லாக நம்ம சால்வ் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆப்ஷன்ஸோட ஹெல்ப் யூஸ் பண்ணி நம்ம எது தேவையோ அதுக்கு மட்டும் கால்குலேட் பண்ணி சால்வ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இன்ஃபரன்ஸ் என்ன நீங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஐசோசெலஸ் ட்ரையாங்கிளையும் ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளாக கன்சிடர் பண்ணலாம். ஐசோசெலஸ் ட்ரையாங்கிளோட ஏரியா மறந்து போச்சு, அப்போ அந்த டைம் என்னால் சால்வ் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா சால்வ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் ஐசோசெலஸ் ட்ரையாங்கிளோட ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிளோட ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிளோட ஏரியாவும் கண்டுபிடிக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேல் அண்ட் ட்ரையாங்கிள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஃபைன். ஓகே, அடுத்தது போயிடலாமா? The H C F of one six eight three two two four four five zero four nine is x. Find the sum of digits of x. So மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்து H C F L C M question தான். டாபிக் வந்து H C F L C M base பண்ணியிருக்க கொஸ்டின். அதில் பர்டிகுலராக கேட்கறது H C F. கொடுத்துருக்க நம்பர்ஸ் காம்ப்ளிகேட்டட் நம்பர்ஸாக கொடுத்துருக்காங்க. இதோட H C F என்னன்றதை கேட்குறாங்க. எக்ஸாக்டாக உங்களுக்கு வேல்யூ கேட்கல, அந்த வேல்யூ ஆட் பண்ணால் என்ன ரிசல்ட் வரும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? H C F வந்து எக்ஸ், அந்த எக்ஸ் வந்து எனக்கு வந்து டூ டிஜிட் நம்பராக இருக்கலாம், த்ரீ டிஜிட் நம்பராக இருக்கலாம், ஃபோர் டிஜிட் நம்பராக இருக்கலாம். அந்த டிஜிட்ஸ் ஆட் பண்ணால் எனக்கு என்ன ரிசல்ட் வரும்னு கேட்குறாங்க. Find the sum of digits of x. Find the sum of digits of x. இதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அதான் உங்களுக்கு இங்கிலீஷும் இருக்குது. முக்கியமான டேர்ம்ஸ்லாம் உங்களுக்கு இங்கிலீஷ் தான் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஃபைன். ஸோ அப்படி காம்ப்ளிகேட்டட் நம்பர்ஸ்க்கு எப்படி H C F எடுக்கணுன்றது தெரியும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் எடுத்துட்டு அந்த டிஃபரன்ஸோட H C F கண்டுபிடிச்சிட்டு அதில் இருக்க ஃபேக்டர் தான் எனக்கு ஒரிஜினல் நம்பர்ஸோட H C F நீங்கள் கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? எனக்கு வந்து நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸும் எழுதிக்கிறேன். One six eight three Two two four four five zero four nine. ஓகேங்களா? இந்த நம்பர்ஸை நான் எழுதிக்கிறேன். இப்போ நான் அடுத்தது என்ன பண்ணுறேன்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிற அந்த ப்ராசஸில் நான் டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர்ஸோட டிஃப்ரென்ஸ், இந்த ரெண்டு நம்பர்ஸோட டிஃப்ரென்ஸ், இந்த ரெண்டு நம்பர்ஸோட டிஃப்ரென்ஸ். இப்படி நான் ரெண்டு ரெண்டு நம்பர் எடுத்துக்கு அது டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அந்த செட்டுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் எடுத்தால் என்ன வருதுங்க? ஃபோர் மைனஸ் த்ரீ ஒன்று, fourteen minus eight six, eleven minus six five, five sixty one வருதா? அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் எடுத்தால் வருது nine minus five four five, four minus four zero, ten minus two eight, four minus two two, two eight zero five வருதா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு தேர்டு நம்பருக்கு எடுத்தோம் அப்படின்னா nine minus three six, fourteen minus eight six, இங்கே nine minus six three, four minus one three, three three six six வருதா? ஓகே, இப்போ இந்த செட்டுக்கு நீங்கள் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஒரிஜினல் செட்டுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்ச மாதிரி. ஓகேங்களா? எனக்கு இருக்கிற நம்பர்ஸ் காம்ப்ளிகேட்டட் நம்பர்ஸாக இருக்குது, அதை நான் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். ரெண்டு ஃபோர் டிஜிட் நம்பர் மைனஸ் பண்ணால் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வருது இல்லையா? ஸோ கொஞ்சம் நம்பர்ஸ் எனக்கு ஈஸியாக வருது இல்லையா? சிம்பிளிஃபை வருது, கம்பேரிட்டிவ்லி எனக்கு கொஞ்சம் சிம்பிளராக வருது. ஸோ இந்த நம்பர்ஸ்க்கு நான் வந்து ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணேன் அப்படின்னா ஒரிஜினல் நம்பர்ஸ்க்கு நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஃபேக்டர்ஸ், அதாவது சான்சஸ் வந்து எனக்கு வந்துடும். ஓகேங்களா? So first five sixty one பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா டூ எயிட் ஜீரோ ஃபைவ் இருக்குது, அதாவது ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் பெரிய நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் இருக்குது, இதுவும் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் பெரிய நம்பர். அப்போ இருக்கிறதுல சின்ன நம்பர் எடுத்துக்கிட்டுமா? சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் போதான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா? எப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செக் பண்ணி பார்க்குறேன். Five sixty one into five போட்டு பார்க்குறேன். இங்கே ஒன் இருக்குது, இங்கே ஃபைவ் இருக்குது, யூனிட் டிஜிட்டு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஃபைவால் மல்டிப்ளை பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன். So five one are five, six five are thirty, five five are twenty five plus three twenty eight. So two eight zero five வருது. அப்போது என்ன கன்க்ளூஷன் வந்துடலாம்? டூ எயிட் ஜீரோ ஃபைவ்ன்றது ஃபைவ் சிக்ஸ்டி ஒனோட one of the multiples. Two eight zero ஃபைவ்ன்றது five sixty ஒனோட one of the multiples. Okay, அதே மாதிரி அடுத்தது என்ன பண்ணலாம்? இங்கே எனக்கு ஒன் இருக்குது, இங்கே சிக்ஸ் இருக்குது. சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணி பார்க்கட்டுமா? Five sixty one into six, five sixty one into six, six six are thirty six, five six are thirty, thirty plus three thirty three. So அப்போ என்ன கன்க்ளூஷன் வரலாம்? த்ரீ த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் அப்படின்றது ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்னோட multiple. Three three six six அப்படின்றது ஃபைவ் சிக்ஸ்டி ஒனோட multiple. So five sixty one into six போட்டால் வந்துருதா? அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? எல்லாமே ஃபைவ் சிக்ஸ்டி ஒனோட மல்டிபிள்ஸ் தான், எல்லாமே ஃபைவ் சிக்ஸ்டி ஒனோட மல்டிபிள்ஸ் தான். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் தான் இந்த பர்டிகுலர் செட்டோட ஹெச்சிஎஃப் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். இது ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்னு, இது ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இன்டூ ஃபைவ்னு எழுதிக்கிறேன். இந்த நம்பரை ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இன்டூ சிக்ஸ்னு எழுதிக்கிறேன். ஸோ இங்கேயும் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இருக்குது, இங்கேயும் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இருக்குது, இங்கேயும் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இருக்குது. ஸோ அப்போ இந்த செட்டோட ஹெச்சிஎஃப் வந்து five hundred and sixty one. இந்த செட்டோட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா five hundred and sixty one. Correct தானே? ஹெச்சிஎஃப்ன்றது என்னது? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டரா? காமன் ஃபேக்டர்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் நம்பர், ஹையஸ்ட் நம்பர் தான் உங்களோட highest common factor. So five sixty one தான் இந்த பர்டிகுலர் செட்டோட ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். இது கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எனக்கு ஒரிஜினல் செட் இருக்கு இல்லையா, அதுக்குமே ஹெச்சிஎஃப் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்னான்னு செக் பண்ணி பார்ப்பேன். ஓகேங்களா? ஒரிஜினல் நம்பர்ஸ்க்குமே ஹெச்சிஎஃப் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்னா செக் பண்ணி பார்ப்பேன். அப்படி அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் தான் ஹெச்சிஎஃப். அப்படி அமையல அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்னோட ஏதோ ஒரு ஃபேக்டர் தான் இந்த செட்டோட ஹெச்சிஎஃப்னு சொல்லிடுவேன்.
ஓகேங்களா? ஒன்று கொடுத்துருக்க நம்பரே, நம்ம கண்டுபிடிச்ச நம்பரே ஹெச்சிஎஃபாக இருக்கலாம், இல்லை அதோட ஃபேக்டர்ஸில் ஏதோ ஒரு ஃபேக்டர் ஹெச்சிஎஃபாக இருக்கலாம். ஃபைன், செக் பண்ணி பார்க்கட்டுமா? So five sixty one into three போட்டுமா? Five sixty one into three. So அப்போது three one are three, six three are eighteen, carry over ஒன்று, five three are fifteen, one six eight three. Okay, இது வந்து எனக்கு மல்டிபிள் தான். அடுத்தது ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இன்டூ இங்கே என்ன இருக்குது? யூனிட் டிஜிட் ஃபோரா? ஸோ இன்டூ ஃபோர் போட்டு பார்க்கட்டுமா? Five sixty one into four போட்டேன்னா six four one are four, six four are twenty four, five four are twenty plus two twenty two. So two two four four, two two four four one of the ஃபேக்டர்ஸ்னு சொல்லலாமா? ஓகே, அடுத்தது five sixty one into nine போட்டு பார்க்கட்டுமா? யூனிட் டிஜிட்டில் நைன் இருக்குது, ஸோ நைன் போட்டு பார்க்குறேன். So nine one are nine, இங்கே nine six are fifty four, carry over five, nine five are forty five, forty five plus five fifty, five zero four nine five sixty one multiple சொல்லலாமா? ஸோ மூணுமே ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் மல்டிபிள் தான். அப்போ ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? ஹெச்சிஎஃப் அப்படின்றது உங்களுக்கு five hundred and sixty one. கொடுத்துருக்க நம்பர்ஸோட ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா five hundred and sixty one. So அவங்க கேட்குறது என்ன கேட்குறாங்க? Find the sum of digits of x. எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அந்த டிஜிட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாமா? Five plus six eleven, eleven plus one twelve. So twelve will be the answer for this question. Twelve will be the answer for this question. ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டு அந்த ஹெச்சிஎஃப் ஆன நம்பரை அதோட டிஜிட்ஸால ஆட் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய ரிசல்ட் தான் ஆன்சராக இருக்கும். இதுக்கு நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ற மெத்தட் வந்து நம்ம வந்து ரேடிக்கலான மெத்தட் யூஸ் பண்றோம். ஓகேங்களா? ஒரிஜினல் நம்பர்ஸ்க்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க என்ன பண்றோம்னா நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் எடுத்துட்டு அந்த டிஃபரன்ஸோட ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க ட்ரை பண்றோம். ஸோ அந்த கண்டுபிடிக்கிற ப்ராசஸ்ல ஒரிஜினல் நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் நம்ம கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதே நீங்க ஹெச்சிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம், அதோட டிஜிட்ஸை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஆக்சுவல் கொஷனை ஆக்சுவல் டெஸ்ட்டில் வர கொஷனை உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஓகே, ஃபைன், அடுத்து போகலாமா? Okay, to do a certain work the ratio of efficiencies of A, B and C is three is to five is to eight. So efficiency ratio கொடுத்துட்டாங்க. Working together they can complete the same work in fifteen days. Working together they can complete the same work in fifteen days. So எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா அந்த ஒர்க் பதினஞ்சு நாள்ல முடிஞ்சிடும். If only A and B work together, if only A and B work together for twelve days and leave, then C completes the remaining work. How many days will C work? Actually மூணு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ்ல முடியும். ஆனா ஏவும் பியும் சேர்ந்து டுவெல் டேஸ் தான் ஒர்க் பண்றாங்க. ஆக்சுவலி ஏவும் பியும் சேர்ந்து டுவெல் டேஸ் தான் ஒர்க் பண்றாங்க, அவங்க போயிடுறாங்க. பாக்கி இருக்கிற சி வந்து பாக்கி இருக்கிற ஒர்க்கை முடிக்கிறாங்க. அப்படி முடிச்சாங்க அப்படின்னா சிக்கு எவ்வளவு நாள் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. How many days will C work? How many days will C work? Question கிளியரா? ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய ஏ, பி, சி ஆகியவற்றின் செயல்திறன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விகிதம் ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா three is to five is to eight. Okay, ஒன்றாக வேலை செய்தால் அதே வேலையை பதினைந்து நாட்களில் முடிக்க முடியும். ஒன்றாக வேலை செய்தால் வேலை செய்தால் பதினைந்து நாட்களில் முடிக்க முடியும். ஏ மற்றும் பி பதினெண்டு நாட்கள் ஒன்றாக வேலை செய்துவிட்டு மீதமுள்ள வேலையை சிக்கு கொடுத்தால் சி எத்தனை நாட்களுக்கு வேலை செய்வார்? சி எத்தனை நாட்களுக்கு வேலை செய்வார் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபைன். ஸோ நம்மளுக்கு என்ன தெரியும்? டோட்டல் ஒர்க் வந்து எனக்கு based on efficiency and time எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியணும். ஓகேங்களா? So total work is equal to Total work is equal to efficiency into time. Total work is equal to efficiency into time. இங்கே ஏபிசி மூணு பேரோட எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்து முடிச்சாங்கன்னா எவ்வளோ நாள் முடிக்கலாம் டைம் டேக்கன் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் டோட்டல் ஒர்க் எவ்வளோன்றதை கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க, டைம் டேக்கன் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் டோட்டல் ஒர்க் என்னன்றதை கண்டுபிடிச்சிருவீங்க. ஃபைன். ஸோ அப்போ ஏபிசியோட டோட்டல் எஃபிஷியன்சி என்ன இருக்கும்? Three is to five is to எயிட்டா? அந்த எஃபிஷியன்சி ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? Five plus three eight, eight plus eight sixteen. So total எஃபிஷியன்சின்றது sixteen into total time taken என்ன கொடுத்துருக்காங்க? They can complete the same work in fifteen days. They can complete the same work in fifteen days. So time taken வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன். ஸோ அப்போ டோட்டல் ஒர்க் என்னவா இருக்கும்? Sixteen into fifteen. Fifteen into fifteen two twenty five, two twenty five plus fifteen two hundred and forty. So total work என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா two hundred and forty. Total work என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி. இது வரைக்கும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுக்கப்புறம் ஒரே ஸ்டெப் தான். ஏபியோட ஒர்க் முடிச்சிட்டாங்க இல்லையா, அதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பாக்கி இருக்கிற சிக்கு என்ன ஒர்க்குன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ அப்போ ஏபி சேர்ந்து முடிக்கிற ஒர்க் எவ்வளோ? A and B work together for twelve days. A and B work together for twelve days. So ஏவும் பியும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் முடிப்பாங்க? எஃபிஷியன்சி அப்படின்றது என்னது? ஒரு நாளைக்கு முடிக்கிற ஒர்க்கு. இப்போ ஏவோட எஃபிஷியன்சி த்ரீனா ஏ ஒரு நாளைக்கு த்ரீ பார்ட்ஸ் ஆஃப் ஒர்க் முடிப்பாங்க. பியோட எஃபிஷியன்சி ஃபைவ்னா பி வந்து ஒரு நாளைக்கு ஃபைவ் பார்ட்ஸ் ஆஃப் ஒர்க் முடிப்பாங்க. சியோட எஃபிஷியன்சி எயிட்னா சி வந்து ஒரு நாளைக்கு eight part of the work முடிப்பாங்க. ஓகே, இப்போ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாள் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்கும்னா five plus three eight work முடியும். ஓகேங்களா? ஏவும் பியும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியும்? எயிட் ஒர்க் முடியுமா? ஒரு நாளைக்கு எயிட் ஒர்க் முடியும். கொஸ்டின் என்ன சொல்கிறாங்க? ஏவும் பியும் சேர்ந்து டுவெல் டேஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏவும் பியும் சேர்ந்து டுவெல் டேஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எயிட் ஒர்க்னா டுவெல் டேஸ்க்கு என்ன இருக்கும்? Twelve into eight ninety six work முடியும். Twelve into eight ninety six work முடியும். கரெக்டுங்களா? ஸோ டோட்டலாக எனக்கு இருக்கிறது two forty work. Two forty ஒர்க்கில் ஏவும் பியும் சேர்ந்துட்டாங்க. ஓகேங்களா? ஏவும் பியும் சேர்ந்து நைன்டி சிக்ஸ் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. ஏவும் பியும் சேர்ந்து நைன்டி சிக்ஸ் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. இப்போ ரிமைனிங் ஒர்க் கண்டுபிடிச்சிடலாமா? So ten minus six four, thirteen minus nine எவ்வளோ வரும் உங்களுக்கு? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒர்க் இருக்கா? ஸோ ரிமைனிங் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒர்க் இருக்கும். ரிமைனிங் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒர்க் இருக்கும். இந்த ஒர்க்கை யார் பண்ணுவாங்க? ரிமைனிங் உள்ள பர்சனான சி தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரிமைனிங் உள்ள பர்சனால சி தான் பண்ணுவாங்க. ஸோ சியை பொறுத்த வரைக்கும் work is equal to efficiency into time. So சிக்கு இருக்கிற ஒர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒர்க் தான் இருக்குது. சிக்கு இருக்கிற ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒர்க் தான் இருக்குது. சியோட எஃபிஷியன்சி என்னது? சியோட எஃபிஷியன்சி என்ன கொடுத்துருக்காங்க? சியோட எஃபிஷியன்சி வந்து எயிட். ஓகேங்களா? சியோட எஃபிஷியன்சி வந்து எயிட். அப்போ சியோட டைம் டேக்கன் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ இங்கே எயிட் இருக்குது, யூனிட் டிஜிட்ல ஃபோர் இருக்குது. எயிட் எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு ஃபோரில் முடியும், அப்படி கண்டுபிடிக்கலாம். இல்லை நான் ஃபுல்லாக சால்வ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஃபுல்லாக சால்வ் பண்ணி போடலாம். ஓகேங்களா? எனக்கு பார்த்தோன்னே என்ன தெரியுது? எயிட் எயிட் சார் சிக்ஸ்டி ஃபோரா? ஸோ இப்போ யூனிட் டிஜிட் எயிட்ன்றது தெரியுது. ஸோ முன்னாடி ஆப்ஷன் போய் பார்க்குறேன், எயிட் எதாவது இருக்கான்ட்டு. ஆப்ஷன் சி மட்டும் தான் எனக்கு எயிட்டில் முடியுது. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர்.
இல்லை நான் ஃபுல்லாக கேல்குலேட் பண்ணிக்கிறேன்னா கேல்குலேட் பண்ணுங்கள். சரிங்களா? One forty four divided by eight அப்படின்னு கேன்சல் பண்ணுங்கள். ஸோ அப்போது eight one are eight, carry over six, eight eight are sixty four. So time taken will be equal to eighteen days. Time taken for C to complete the remaining work will be eighteen days. ஓகேங்களா? எப்படி போட போறீங்கன்றது உங்களோட சாய்ஸ் தான். எனக்கு யூனிட் டிஜிட்டை மட்டும் வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் எயிட்டில் முடியுது, அதனால எயிட்டுன்னு சொல்கிறேன். இல்லை நான் ஃபுல்லாக சால்வ் பண்ணோம் அப்படின்னா நான் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சால்வ் பண்ணி போட்டுடலாம். ஃபுல்லாக சால்வ் பண்ணாலும் எனக்கு எயிட்டின் வந்துடும். ஓகேங்களா? So time and work base பண்ணியிருக்க கொஷின் உங்களுக்கு எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க, டோட்டல் டைம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சில பேர் வந்து ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு கிளம்புறாங்க, பாக்கி உள்ள ஆள் பாக்கி இருக்க உள்ள ஒர்க்கை முடிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ நாள் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு டோட்டல் ஒர்க் கண்டுபிடிக்கணும். அடுத்த ஸ்டெப்பு ஏபி வந்து எவ்வளோ ஒர்க் முடிக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் கடைசி ஸ்டெப் என்ன இருக்கும், ரிமைனிங் உள்ள ஒர்க்கை ரிமைனிங் உள்ள பர்சன் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கணும். மொத்தம் மூணு ஸ்டெப்பு தான். மூணுமே ரொம்ப சிம்பிள் தான். ஸோ குயிக்காக நீங்கள் நேவிகேட் பண்ணி போயிடலாம். ஓகேங்களா? Ten less than a given number k, ten more than a given number k and thirty eight more than the given number k are in continued proportion. So மூணு நம்பர்ஸ் கொடுத்துட்டு மூணு நம்பர்ஸ் வந்து ப்ரொபோர்ஷனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. Fine. Find the given number k. கேவோட value என்னன்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள் தான், உங்களுக்கு ரேஷியோ பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின். ஓகேங்களா? ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் மெயினாக உங்களுக்கு ப்ரொபோர்ஷன் பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின். ப்ரொபோர்ஷனில் second proportion, third proportion, fourth proportion இருக்கும் இல்லையா? அதாவது மீன் ப்ரொபோர்ஷன் என்ன, தேர்ட் ப்ரொபோர்ஷன் என்ன, ஃபோர்த் ப்ரொபோர்ஷன் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மூணு நம்பர் கொடுக்குறாங்களா? Ten less than given number, ten more than given number, thirty eight more than given number. மூணு நம்பர் கொடுத்துட்டு three numbers are in continued proportion அப்படின்னு சொல்கிறாங்க. Three numbers are in continued proportion கொடுத்துட்டு கேவோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ கொடுக்கப்பட்ட எண்ணை விட பத்து குறைவாகவும் பத்து அதிகமாகவும் முப்பத்தெட்டு அதிகமாகவும் தொடர்ச்சியான விகிதத்தில், விகிதம்னா ரேஷியோ, விகிதத்தில் உள்ளன. இது கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேவோட வேல்யூ என்னன்றதை கேட்குறாங்க. ஓகேவா? க்ளூவா என்ன கொடுத்துருக்காங்க? K is greater than zero. K is greater than zero. So கேவோட value தான் உங்களுக்கு லார்ஜஸ்ட் வேல்யூவாக இருக்கும். ஃபைன். ஸோ அப்போ இருக்கிற அந்த கண்டினியூட் ப்ரொபோர்ஷனுக்கு ஃபார்முலா போட்டுக்கலாமா? When three numbers are in proportion, அதாவது ஏபிசி வந்து ப்ரொபோர்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும். என்ன ஃபாலோ பண்ணணும்? A by B should be equal to B by C. First number by second number should be equal to second number by third number. First number by second number should be equal to second number by third number. இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் three numbers are in proportion சொல்ல முடியும். ஓகேங்களா? அவங்க சொல்றாங்க இல்லையா கண்டினியூட் ப்ரொபோர்ஷன் சொல்லிட்டு, இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் three numbers are in proportion சொல்ல முடியும். ஓகே ஃபைன். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ ஏபிசிக்கு பதிலா அவங்க கொடுத்துருக்க வேல்யூஸ் எடுத்துக்கலாமா? Ten less than a given number, so K minus ten. இதுதான் ஃபர்ஸ்ட் வேல்யூ, அதாவது ஏவோட வேல்யூ இதுதான். Ten less than a given number. Next ten more than a given number, so பியோட வேல்யூ என்னவா இருக்கும்? K plus ten.
அதுக்கப்புறம் this is equal to k plus ten. அதே செகண்ட் நம்பர் எழுதிக்கணும். தேர்ட் நம்பர் என்னவா இருக்கும் உங்களுக்கு? தேர்ட் நம்பர் வந்து thirty eight more than the given number. Thirty eight more than the given number. Thirty eight more than the given number. So இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா கேவோட வேல்யூ என்னவா இருக்கணும்னு கேட்குறாங்க. இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்னா கேவோட வேல்யூ என்னவா இருக்கணும்னு கேட்குறாங்க. ரொம்ப simple. Three numbers are in proportion கொடுத்துட்டு அதில் த்ரீ நம்பர்ஸ் என்னன்றதை டேரெக்டாக கொடுக்காம இன்டெரக்டாக ஒரு வேரியபிள் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ கேவோட வேல்யூ என்ன இருக்கணும்னு நீங்கள் என்ன பண்ணலாம், இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி சால்வ் பண்ணலாம். இல்லை ஸ்மார்ட்டாக நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணலாம்னா, இருக்கிற ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் போட்டால் எனக்கு ரெண்டு சைடுமே சேம் ஃப்ராக்ஷன் வருது, இருக்கிற ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் நான் சப்ஸ்டியூட் பண்ண அப்படின்னா எனக்கு ரெண்டு சைடுமே சேமாக வருதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ரேண்டமாக ட்ரை பண்ணலாமா? ஸோ சிக்ஸ்டி எடுத்து பார்க்கலாமா? ஸோ சிக்ஸ்டி எடுத்தீங்கன்னா சிக்ஸ்டி மைனஸ் டென்னு ஃபிஃப்டி. அதே மாதிரி சிக்ஸ்டி ப்ளஸ் டென்னு செவன்ட்டி. ஃபிஃப்டி பை செவன்ட்டி வந்துருச்சா? இதை ரெடியூஸ் பண்ணிங்கன்னா என்ன இருக்கும்? ஃபைவ் பை செவன் அப்படின்னு வரும். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் ட்ரை பண்ணலாமா? சிக்ஸ்டி ப்ளஸ் டென் செவன்ட்டி. அதே மாதிரி sixty plus thirty eight ninety eight. ஓகேங்களா? ஸோ இது செவன் டேபிள் போகுது, இது செவன் டேபிள் போகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. So seven one are seven, carry over two, seven four are twenty eight. So இதுவும் போகுது. ஸோ அப்போது seven tens are seventy, seven fourteens are seventy eight. Again ten fourteen reduce பண்ணலாமா? டூ ஃபைவ்ஸ் ஆர் டென்னு, two sevens are fourteen. So இங்கேயும் எனக்கு ஃபைவ் பை செவன் வருது, இங்கேயும் எனக்கு ஃபைவ் பை செவன் வருது. கொடுத்துருக்க கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஸோ சிக்ஸ்டி தான் என்னோட ஆன்சராக இருக்கும். Very simple. நான் அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து வந்து ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி அதில் ஸ்கொயர் வேரியபிள்ஸை கேன்சல் பண்ணி எனக்கு வந்து எக்ஸோட வேல்யூ, அதாவது கேவோட வேல்யூ என்னன்றதை இன்னொரு நம்பர்ஸ் ஆப்போசிட்டில் கொண்டு போய் ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி சால்வ் பண்ணலாம். அது எனக்கு ரொம்ப டைம் கன்சியூமிங் ப்ராசஸாக இருக்கும். ராதர் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணேன் அப்படின்னா கேவோட வேல்யூக்கு எனக்கு கொடுத்துருக்க கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னு பார்க்குறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு கேவோட வேல்யூ சிக்ஸ்டி போட்டோம் அப்படின்னா எனக்கு அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. Three numbers are in continued proportion சொல்கிறாங்க இல்லையா, அப்போ இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணும் இல்லையா, இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஸோ அப்போ கேவோட வேல்யூ என்னன்றதை நான் வந்து ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணியே கண்டுபிடிச்சிடுறேன். ஓகேங்களா? எப்பவுமே ஒரு ஸ்டெப்பு ஆப்ஷன், ஒரு ஸ்டெப்பு ஆப்ஷன் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பண்ணினா குயிக்காக சால்வ் பண்ணிடலாம். இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கே ரிசல்ட்ஸ் தெரியும். ஓகே, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். Fine. Next simplification based question தான். இது ஆல்ரெடி பார்த்தாச்சு, போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணுறது. ஸோ நம்ம என்னன்றதை டேரெக்டாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணணும். ஃபைன். ஸோ ப்ராக்கெட்ஸ் நிறைய இருக்கா? ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்ஸை சால்வ் பண்ணிடலாமா? Seven into nine sixty three plus eight into three twenty four. Twenty four போட்டால் இதுக்குள்ளே இருக்க ப்ராக்கெட் எடுத்துடலாமா? Plus three divided by nine into four thirty six plus seven divided by eight nine எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு வந்து sixty three plus twenty four plus three divided by thirty six plus nine அப்படி வந்துச்சு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெண்டு ப்ராக்கெட் தானே இருக்குது, குயிக்காக சால்வ் பண்ணிடலாமா? So sixty three plus twenty four வந்து ஸோ அப்போது four plus three seven, seven six plus two eight, so eighty seven, eighty seven plus three வந்து உங்களுக்கு ninety, thirty six plus nine வந்து எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ நைன்ட்டியை ஃபார்ட்டி ஃபைவ்ல டிவைட் பண்ண அப்படின்னா எனக்கு டூ வருது. So final answer will be two.
The answer for this question will be two. ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். டைம் எடுத்துக்காம கரெக்டாக ஸ்டெப்ஸ் எடுத்து போட்டு நம்பர்ஸ் எடுத்து அரைவ் பண்ணிட்டு சால்வ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த செஷனில் பார்த்த கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கும்போது லென்த் வைஸ் நம்மளுக்கு பெரிய கொஷின்ஸாக இருந்தாலும் நம்ம எடுத்து சால்வ் பண்ணும்போது கரெக்டாக சால்வ் பண்ணதுனால குயிக்காக சால்வ் பண்ண முடியுது. அகைன் கேல்குலேஷன் பார்ட் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கேல்குலேஷன் பார்ட் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய நீங்கள் வந்து ஸ்கொயர்ஸ், ஸ்கொயர் ரூட்ஸ் அந்த ஷார்ட் கட்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் செட் ஆஃப் கொஷின்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.